So again breast cancer treatment அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு பேர்த்துக்கு breast cancer இருந்ததுன்னா எண்பது பேர்த்துக்கு ஃபுல்லாக மார்பகத்தை எடுத்துருவாங்க. இருபது பேர்த்துக்கு தான் வந்து கட்டியை மட்டும் எடுத்து அக்குள் நெறி கட்டியை எடுத்து பண்ணுற ஆப் சர்ஜரி பண்ணுவாங்க. அதாவது breast conservation therapy பண்ணுவாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போ நான் ஒரு லைக் த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா out of hundred people eighty பீப்புளுக்கு வந்து எங்கள் இதில் வந்து breast conservation surgery தான் நிறைய பண்ணுறாங்க. ஃபுல் மார்பகத்தை எடுக்கிறது பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப காமன் மெத்தட். இப்போ breast cancerனு வந்து வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் பேஷண்ட் ஆகட்டும் இல்லை நிறைய வந்து அதர் நான் ஆங்காலஜிஸ்ட் காமனாக நினைக்கிறது என்ன நினைக்கிறதுனா ஃபுல் மார்பகத்தை எடுத்தால் சரியாக போயிடும் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக்சுவலி அப்படி கிடையாது. இப்போ ஆரம்ப கட்டையில் நிலமையில இருக்கிற breast cancer first இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா breast can conservation தெரப்பின்னு சொல்லுவோம். Breast conservation தெரப்பினா என்னென்னா surgery, breast conservation surgery plus radiation ரெண்டும் சேர்த்து தான் breast conservation therapy. So இப்போ வந்து மார்பகத்தில் கட்டி இருக்குது அப்படின்னா நம்ம அந்த கட்டியை சுற்றி இருக்கிற மார்ஜினோடு இருக்க ஏரியாவை எடுத்துட்டு அக்குள் நெறி கட்டி எடுக்கிற ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம அந்த கட்டியோட சைஸை பொறுத்து ஃபர்தர் கீமோதெரப்பியோ இல்லை டார்கெட்டட் தெரப்பியோ பண்ணிவிட்டு ரேடியேஷன் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஹார்மோனல் டேப்லெட் இதுவே வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஸோ breast conservation சர்ஜரிக்கான இண்டிகேஷன் இருந்ததுன்னா breast conservation surgery, whole breast removal ரெண்டுமே ஈக்குவலி சேம் வெயிட்டேஜ் மாதிரி தான்.
ம்.
ஸோ breast conservation therapy பண்ணால் சீக்கிரம் டியூமர் வந்துடும், ஃபுல்லாக breast எடுத்தால் வரவே வராது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து breast conservation surgery பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கோ அங்கே கண்டிப்பாக breast conservation பண்ணலாம்.
ஓகே.
ஃபுல் மார்பகத்தை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் நோய் அளவுக்கு அதிகமாக இருக்குது, ஃபுல் மார்பகத்தை தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரி அவைலபிள். ஸோ அது வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது என்னென்னா இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி தான் பேசிக்லி. ஸோ அது வந்து ட்ரீட்மெண்ட் அந்த breast மார்பகம் எடுக்கும் போதே அந்த சர்ஜரி பண்ணலாம். இல்லை எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சுட்டு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சும் பண்ணலாம். ஸோ அதில் யூஸ்வலி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க ஒரு மசில் வந்து ஒரு இடத்துல இருந்து இந்த பிரெஸ்ட்டுக்கு பக்கத்தில் பின் பக்கத்தில் இருக்க மசிலை எடுத்து அப்படியே இந்த பக்கம் எடுத்து breast மாதிரியே ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி, அதாவது அப்பியரன்ஸ் வந்து பார்க்கும்போது breast மாதிரியே இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
So plastic surgeons, breast oncologist, especially breast surgery பண்ணுறவங்க எல்லாருமே இது பண்ணுவாங்க.
okay.
அகைன் இது வந்து பார்த்தீங்கன்னா டியூரிங் ட்ரீட்மெண்ட் அப்பயும் பண்ணலாம், இல்லை ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமும் பண்ணலாம்.